வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புது வருடம் பிறக்க இருக்குங்க. இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கு. இந்த 4 நாட்கள் கழித்து இந்த திங்கட்கிழமையோட சேர்ந்து புது வருடம் பிறக்குது இல்லையா? இந்த ஆங்கில புது வருட பிறப்பு அன்று நான் சொல்லக்கூடிய உப்பை வைத்து செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது பணவரவு அதிகரிக்கும். அதாவது உங்களோட வருமானம் பன்மடங்கா பெருக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்றவங்க கட்டாயம் நான் சொல்லக்கூடிய இந்த உப்பு பரிகாரத்தை இந்த புத்தாண்டு அன்னைக்கு செய்யுங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கடன்கள் காணாமலே போயிடுங்க. உப்பை வைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரம்னாலும் அதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுவும் இந்த திங்கக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மாத பிறப்பும் வருட பிறப்பும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் போது கூடிய விரைவிலேயே பலனை நம்மளால பெற முடியுங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான நாள்ல சூப்பரான பரிகாரத்தை பார்க்க போறோம். உப்பை வைத்து செய்யக்கூடிய 2 பரிகாரம் இருக்கு. இரண்டுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இந்த 2 பரிகாரத்துல எந்த பரிகாரம் நீங்க செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்ப இருக்க காலகட்டத்துல மக்கள் பெருமளவும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அது கடன் சுமையால தாங்க. கடன் வாங்குவது தவறு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கடன் வாங்காம இன்னைக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியறதில்ல. ஏன் அப்படின்னா இதற்கு காரணம் அப்படின்னா போதிய வருமானம் இல்லாதது தான் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு. அனாவசியமான செலவு ஒரு பக்கம் வந்து கொண்டே இருப்பதும் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் தாங்க. இது மாதிரியான நெருக்கடி சமயங்கள்ல இந்த கடன் வாங்குவதை தவிர்க்க முடியாம கடனை வாங்கி அந்த கடன் பல மடங்கு பெருகி அவதிப்படுபவங்க இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்யுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். கடன் அடையிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் 2 வழியில சொல்ல போறேன். அதாவது 2 பரிகாரமா சொல்ல போறேன். அதில் முதல் ஒரு வழி இருக்கு, இந்த கடனை எப்படி திருப்பி கொடுக்கறதுக்கான ஒரு பரிகாரம். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னா, வாரத்துல 2 நாட்கள் நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது திங்கட்கிழமை அன்று செய்வது அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதுவும் வருடத்தின் முதல் நாளும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த புத்தாண்டு அன்னைக்கு நீங்க இதை செய்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த புத்தாண்டு அன்னைக்கு சனி ஓரையில, அதாவது மத்தியானம் 2 மணியில இருந்து 3 மணிக்குள்ள நீங்க இந்த பரிகாரத்தை செய்திடுங்க.
அதே மாதிரி இப்போ நீங்கள் சனிக்கிழமையில செய்கிறீங்க அப்படின்னாலும் செய்யலாங்க. இந்த பரிகாரம் அன்றைய தினமும் செய்யலாம். திங்கட்கிழமை சனிக்கிழமையில இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை விட இந்த 1ஆம் தேதியோடு சேர்ந்து செய்யும் போது அதோட பலன் பல மடங்கு பெருகுங்க. அதனால அன்றைய தினம் இந்த புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு செய்யும் போது நல்ல பலன் கிடைக்கும். இப்போ அந்த புத்தாண்டை நீங்கள் தவற விட்டுட்டீங்க, அன்னைக்கு பரிகாரம் செய்யலை அப்படின்றவங்க அடுத்து வரக்கூடிய திங்கள் அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த டயத்தில் நீங்கள் செய்யுங்க. திங்கட்கிழமையாக இருந்தது அப்படின்னா சனி ஓரையில் செய்யணும். சனி ஓரை எப்போ திங்கட்கிழமையில செய்யக்கூடிய இந்த பரிகாரம் டைம் எப்போ அப்படின்னா மதியம் 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி 1ஆம் தேதியும் இந்த டயத்தில் செய்துடுங்க. அதே மாதிரி இப்போ சனிக்கிழமை அன்று நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா அது வந்து சந்திர ஓரையில் நீங்கள் செய்யணும். அந்த சந்திர ஓரை எந்த டைமில் வரும் சனிக்கிழமை அப்படின்னா மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்துருங்க. அந்த டைம் தான் சந்திர ஓரை. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீர்நிலையில தாங்க செய்யணும். இப்போ எங்கள் வீட்டில் நீர்நிலை இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்றவங்க டேப்பை திறந்து தண்ணீர் ஊற்றுவது போல நீங்கள் ரெடி பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை அதற்கு முன்னாடி நின்று செய்யலாம். வீட்டுக்கு பக்கத்தில் நீர்நிலை இருக்குது, அதாவது ஓடையோ கடலோ ஏரியோ இந்த மாதிரியான இடங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் போயும் செய்யலாங்க. அது நல்ல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் வீட்டில் இருக்காது இல்லையா, அவங்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையிலையும் நீங்கள் செய்யலாம். அதாவது நம்ம வீட்டு டேப் இருக்கு இல்லையா, பைப்பு, அதை ஓப்பன் பண்ணிட்டு கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி குழாவோ டேப்போ இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா டேப்ல இருந்து நம்மளுக்கு தண்ணி எப்படி கொட்டுது அந்த மாதிரி யாரையாவது தண்ணீரை கொட்ட சொல்லி, அதாவது தண்ணீரை ஊற்ற சொல்லி நின்றுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரம் வீட்டுக்குள்ளே செய்யவே கூடாதுங்க. வீட்டுக்குள்ளே டேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்பவே தவறு. வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது. நீங்கள் வெளியே வந்து யாரையாவது டேப்பில் தண்ணி திறந்தோன்னா எப்படி வருதோ அந்த மாதிரி ஊற்ற சொல்லி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த புது வருடம் அன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை புது வருடம் பிறக்குது இல்லையா, அன்னைக்கு நான் சொல்லியிருந்த அந்த டைம் மத்தியானம் 2 மணியில இருந்து 3 மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எப்படி செய்யணும் அப்படின்னா கல்லுப்பை உங்க 2 கையிலையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொட்டுகிற நீருக்கு முன்னாடி நின்று உங்களுடைய கடன் சுமை எவ்வளவு இருக்கோ அதை சொல்லி விரைவில் அடையணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. இப்படி நீங்க பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்க வீட்டுக்கு பக்கத்துல கடலோ ஏரியோ குளமோ இருந்தது அப்படின்னா அங்க நின்று இந்த பிரார்த்தனையை வைங்க. அப்படி இல்லாதவங்க உங்க வீட்டுல யாராவது, அதாவது வீட்டுக்குள்ள செய்யக்கூடாது, வீட்டுக்கு வெளியே வந்துருங்க. வெளியே வந்துட்டு யாரையாவது இன்னொரு ஆளை கூப்பிட்டு அந்த தண்ணீரை அப்படியே டேப்ல கொட்டும் இல்லையா, அந்த மாதிரி ஊற்ற சொல்லுங்க. கீழே இருக்க ஏதாவது ஒரு பவுலோ எதையோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் அப்படியே ஊற்ற சொல்லுங்க. ஊற்ற சொல்லிட்டு அந்த தண்ணீர் கொட்டும் பொழுது நீங்கள் அதற்கு முன்னாடி இருந்து இந்த பிரார்த்தனையை வைக்கணும். என்னோட கடனெல்லாம் சீக்கிரமாக விரைவில் அடையணும் அப்படின்ற பிரார்த்தனையை செய்யுங்க.
இந்த நான் சொல்லியிருந்த இந்த ஓரையில் நீங்கள் எவ்வளோ நிமிடம் எடுத்து இந்த பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னா ஒரு 15 நிமிடம் எடுத்தால் போதும். ஒரு மணி நேரத்தில் ஒரு 15 நிமிடம் எடுத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த பிரார்த்தனையை அந்த 15 நிமிடம் உங்களோட கவனம் முழுக்க இந்த பிரார்த்தனையிலேயே இருந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ இந்த 15 நிமிடம் உங்களோட வேண்டுதலை வச்சுட்டீங்க. கையில் இரண்டு கையிலையும் உங்களோட வேண்டுதலை வைக்கும் போது உப்பு கையில் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த உப்பை அப்படியே அந்த தண்ணி கொட்டுச்சு இல்லையா ஒரு பவுலில், அந்த பவுலில் இருக்கக்கூடிய தண்ணியில் நீங்கள் இதை கரைச்சிடுங்க. பாத்திரம் வைத்து அந்த தண்ணியை ஊற்றுவது அப்படின்றத செய்தோம். அந்த தண்ணீரில் நீங்கள் உங்கள் கையில் இருந்த உப்பை எடுத்து கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. வீட்டுக்குள்ளே ஊற்ற வேண்டாம், வெளியே ஏதாவது ஒரு இடத்துல ஊற்றிடுங்க. இதை தொடர்ந்து செய்து வரும்போது வருமானம் பல மடங்கு பெருகுங்க. வாரத்தில் ஒரு நாள் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. திங்கட்கிழமை செய்யலாம், அப்படி இல்லை அப்படின்னா சனிக்கிழமைகளில் செய்யுங்க. இந்த பரிகாரத்துடன் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தென்கிழக்கு மூலையில் ஒரு மண்பானை எடுத்து வச்சுக்கோங்க. இது அடுத்த பரிகாரம். இந்த பரிகாரத்து கூடவே செய்யறது அப்படின்றது நல்லது. கடன் தீரும், கூடவே பண வரவுக்கான இந்த பரிகாரத்தையும் செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை தென்கிழக்கு மூலையில ஒரு மண்பானையை வைத்து செய்ய போகிறோம். இந்த மண்பானையை அந்த மூலையில வைத்து அந்த மண்பானையில கல்லுப்பை புதிதாக வாங்கி நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு விநாயகர் கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே போயிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு விநாயகரோட பாதத்தில் இந்த 1 ரூபாய் காயினை வைத்து வேண்டிட்டு வாங்க. வேண்டிட்டு பூஜை செய்துட்டு வந்து அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தென்கிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய அந்த உப்பு நிறைந்த பானை, அந்த கல்லுப்புக்குள்ள இந்த காயினை எடுத்துட்டு வந்து வச்சிடுங்க. மேலோட வைக்காம அதுக்குள்ள புதைச்சி வச்சிடுங்க. யாருக்கும் தெரியாத மாதிரி உள்ள நல்லா புதைச்சி வச்சிடுங்க. அதாவது அந்த காயின் வந்து அந்த கல்லுப்புக்கு உள்ள இருக்கணும். இந்த பானை ஒரு மாதம் வரைக்கும் அசையாம அதே இடத்துல அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு மாதம் கழித்து இந்த பானையில இருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து சுத்தம் செய்து பூஜை அறையில வச்சிடுங்க. இந்த பானையோட சேர்த்து இந்த கல்லுப்பையும் அப்படியே தண்ணீர்ல கரைச்சிடுங்க. பானையும் கரைஞ்சிடுங்க. கரையில அப்படின்னா சின்ன சின்னதா நொறுக்கி போட்டு கரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் மீண்டும் புதிதாக ஒரு பானையை வாங்கி இந்த கல்லுப்பு பரிகாரத்தை திருப்பியும் செய்யணும். ஒரு மாதத்திற்கு ஒரு வாட்டி செய்யறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அது இந்த புத்தாண்டு அன்னைக்கு செய்யும் பொழுது தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு ஒரு வாட்டி செய்துட்டே வரலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது இந்த 1 ரூபாய் வைத்து நம்ம செய்கிறோம் இல்லையா, அதனால நம்மளுக்கு பண வரவை அதிகரித்து கொடுக்குங்க.
அதனால தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் இந்த 1 ரூபாய் நாணயத்தை அங்கே வைத்து பூஜை செய்து, அதாவது வேண்டுதல் வைத்து எடுத்துட்டு வந்து இந்த கல்லுப்புக்குள்ளே மறைச்சி வைக்கிறோம். இப்படி செய்யும் பொழுது பணவரவு அதிகரிக்குங்க. கடன் தீரக்கூடிய பரிகாரத்தை செய்துட்டு கூடவே இந்த பரிகாரத்தையும் செய்யும் பொழுது நம்மளுக்கு பணவரவு அதிகமாகும். பணவரவு அதிகமாகும் போதே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கடன் எல்லாத்தையும் நம்ம அடைச்சிருவோம், கடன்கள் அடையப்படுங்க. அதனால இந்த பண வரவு வரக்கூடிய இந்த பரிகாரத்தையும் அன்றைய தினம் சேர்த்து செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு கடன் இல்லை அப்படின்றவங்க நான் சொல்லியிருந்த இரண்டாவது பரிகாரத்தை மட்டும் செய்யலாங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த பரிகாரங்களில் கடன் இருக்குன்றவங்க ரெண்டு பரிகாரத்தையும் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லதுங்க. ரொம்பவே சுலபமான பரிகாரம் தான் இந்த இரண்டு பரிகாரமும். நான் சொல்லியிருந்த இந்த பானையில் 1 ரூபாய் காயினை வைக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் முதல்ல தொடங்க போகிறது திங்கட்கிழமையில தாங்க தொடங்கணும். இப்படி நீங்கள் தொடங்கும் போது இப்படி தொடங்கிட்டீங்க இல்லையா, இது ஒரு மாதம் கழித்து மறுபடியும் புதிய பானையை மாற்றும் போது திரும்பவும் திங்கட்கிழமை தான் மாற்றணுங்க. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய கடன் சுமை இருந்தாலும் அது படிப்படியாக குறைந்துடுங்க. உங்களுக்கு கடன் சுமை இல்லாத அளவிற்கு வருமானம் பல மடங்காக பெருகி வீண் செலவுகள் தவிர்க்கப்படும். இந்த இரண்டு எளிய பரிகாரத்தை நிச்சயம் செய்து பாருங்கங்க, கண்டிப்பாக உதவி செய்யும் உங்களுக்கு. பணவரவை அதிகரித்து கொடுக்கறதுக்கும் கடனை இல்லாமல் போகிறதுக்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல கை கொடுக்குங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.